கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டையடித்து எழும்புவார்கள் என்று வாசிக்கிறோம். அநேக காரியங்களிலே நாம் எழும்ப வேண்டும், பிரகாசிக்க வேண்டும், உயர வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். ஆனால் தேவனுடைய பலன், புதிய பலன் நமக்கு இருந்தால்தான் நாம் எழும்ப முடியும். அதற்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறது ஏதோ ஒன்றை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் அவை கால தாமதமாகும் பொழுது, நாட்கள் தாமதமாகும் பொழுது சோர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் பலன் குறுகி போய்விடும். ஆகவே தேவனுடைய சமூகத்திலே உங்கள் ஆத்மாவிலே புதிய பலனை தந்து தேவன் தைரியப்படுத்தும்படியாய் தேவனுடைய சமூகத்திலே காத்திருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே நீங்கள் காத்திருக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு அடைக்கப்பட்ட வாசல்களை தேவன் திறந்தருளுவார். புதிய பலனை, புதிய ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். தாவீது அநேக நேரங்களிலே தேவனுக்கு காத்திருக்கிற அனுபவத்தை அவர் பாடலாக எழுதுகிறார். எப்பொழுதெல்லாம் காத்திருக்க வேண்டுமாம்? காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்கிறார். ஒரு ஜாமக்காரனை போல எப்பொழுது விடியும் என்ற எதிர்பார்ப்போடு அவர் காத்திருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஐந்திலே உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அறுபத்தி ஒன்பது மூணிலே என் தேவனுக்கு நான் காத்திருக்கிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது என்று சொல்கிறார். தேவனுக்கு காத்திருக்கிறதுனால் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவரிடத்திலே மிகுந்திருக்கிறபடியினால் அவர்கள் அவர் கண்கள் பூத்து போகும் அளவிற்கு தேவனை மேல் அவர் வைத்த அன்பினாலே அவர் காத்திருக்கிறாராம். ஆகவே தேவனுக்கு காத்திருக்கிற உங்களை அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார். தேவனுக்கு காத்திருக்கிற உங்களுக்கு அவர் இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பாராம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்று பார்க்கிறோம். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆகவே உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவனுடைய சமூகத்திலே அவர் தருகிற வார்த்தைகளை கொண்டு, வாக்குத்தத்தங்களை கொண்டு தேவனிடத்திலே காத்திருங்கள். அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் செய்ய போகிற காரியங்களே காரியங்களை தேவனையே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு யாராலும் அதை கேட்கவும் இல்லையாம், செவிகளால் உணரவும் இல்லையாம், கண்டதும் இல்லையாம். ஆகையா ஆகையால் நீங்கள் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் உங்கள் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக தேவனை உங்களை தேவன் உங்களை உயர்த்தி அவர் எழும்பி பிரகாசிக்க செய்ய போதுமான தேவனாயிருக்கிறார். எல்லாவற்றை காட்டிலும் தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள் என்று ரெண்டு பேதுரு மூணு பனிரெண்டிலே வாசிக்கிறோம். இம்மைக்காக நாம் அநேக காரியங்களுக்காய் காத்திருக்கிறோம். ஆனால் மறுமையின் வாழ்விற்காய் நாம் தேவனுடைய நாளுக்காய் காத்திருக்கும் பொழுது தேவன் இவற்றை எல்லா விடை காட்டிலும் தேவன் உங்களுக்கு உயர்ந்த ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் நம்பிக்கையோடு உமக்கு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் அவர்கள் சத்தத்தை கேட்டு நீர் பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே புதிய பலனை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய நம்பிக்கையை கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே உயிர்ப்பிக்கும்படியாய், பலப்படுத்தும்படியாய், கர்த்தர் பிள்ளைகளுடைய காரியங்களை நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் இறங்குவீராக. அவர்களுக்காய் வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தமக்கு காத்திருக்கிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவர் என்றபடி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் நல்லவராயிருந்து கூட இருந்து கர்த்தர் நடத்துவீராக. அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி, ஓடினாலும் இளைப்படைந்து போகாதபடி, ஒவ்வொரு நாளும் உடைய சமூகத்திலே தன்னுடைய செட்டைகளை அடித்து எழும்ப அவர்களுக்கு வேண்டிய புதிய பலனை கர்த்தர் கட்டளையிடுவீராக. உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.